ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம டின்னர் ரெசிபிக்கு தான் நம்ம பார்க்குறோம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, கல்பாசி சேர்த்துக்கோங்க. அது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மிளகாய் சின்னதாக சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துவிட்டு இப்போ காய் வெஜிடபிள் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணிலாம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நம்ம ஒரு மூடி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். சிம்மிலே போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா காய் ஓரளவுக்கு நமக்கு குக்காக இருக்குங்க, வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி காயை வேக விட்டு எடுத்துக்கோங்க. காய் நம்ம வதக்குறதுலேயே பாதி இது வெந்துருச்சு. இப்போ மசாலா இதெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கோங்க 2 நிமிஷம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நமக்கு காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்குங்க. இப்போ இதில் நான் தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டயத்தில் நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சி சேர்த்தனால உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சிருச்சு. கலந்து விட்டுக்கோங்க.
இதை இவ்வளோ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிருங்க. இது சப்பாத்தி, பரோட்டா இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும். இப்போ நம்ம 2 நிமிஷம் போட்டாச்சுங்க. மல்லியில் இருந்தால் தூவிக்கோங்க. தூவிட்டு இப்போ நம்ம அருமையான குருமா ரெடி ஆயிருச்சுங்க. இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. இறக்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னர் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, அப்பத்துக்கு இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த குருமா ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள் குருமா தான் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனல்லாம் போய் பாருங்கள், ரெசிபிலாம் பாருங்கள். உள்ள இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸு இதெல்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.